அமெரிக்க காவல்துறையவே கொலை நடுங்க வச்ச ஒரு பயங்கரமான சம்பவத்தை பத்தி தான் இன்றைய காணொலியில முழுசா பார்க்க போறோங்க. இந்த சம்பவத்துல ஒரு இளம் வாலிபர் காணாம போய் காணாம போய் பத்து வருஷம் கழிச்சு அவர் உயிர் இழந்த நிலையில அவர் பாடியை மீட்டெடுத்த ஒரு பயங்கரமான சம்பவம் தாங்க இன்றைய காணொலி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Maddy, welcome to my channel. America நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் காலகட்டத்தில் லோவா மாகாணத்தில் கவுன்சில் பிளஃப் அப்படின்ற அந்த பகுதியில் இருபத்தஞ்சு வயதான லாரி அப்படின்ற வாலிபர் தன் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த இருபத்தி ஐந்து வயதான இந்த லாரி அப்படின்ற இந்த இளைஞரோட முழு பேரு Larry Ely Murillo-Moncada அப்படின்றதாங்க இவரோட முழு பேரு. கவுன்சில் அப்படின்ற அந்த பகுதியில இவங்க அப்பா அம்மாவோடு ஒரு அழகான வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்திருக்காருங்க. இந்த லாரி அப்படின்ற இந்த நபரை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு காமான ஒரு பர்சனுங்க. இவருக்கு அரிய வகை நோய் ஒண்ணு இருக்குங்க. அடிக்கடி மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் மாதிரி நடந்து கொள்வாராமங்க. இப்படி ஒரு நோய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுங்க. ஆனா அது பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கவே இல்லை. ஆனா இந்த நோயே இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாதுங்க. ஆனா கடந்த சில வருடமாவே லாரி அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நோ ஃபிரில்ஸ் அப்படின்ற சூப்பர் மார்க்கெட்ல எம்ப்ளாயா வேலை செய்யறாருங்க. அந்த சூப்பர் மார்க்கெட் விட்டா வீடு, வீடு விட்டா சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு தாங்க அவரோட வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது அமெரிக்கால வருடா வருடம் நவம்பர் மாதம் thanks giving அப்படின்னு சொல்லிட்டு ஹாலிடே வருங்க. அந்த ஹாலிடே அப்ப அமெரிக்கால இருக்கிற மக்கள் எல்லோருமே குடும்பம் குடும்பமாக அந்த கடும் குளிரிலையும் கூட போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க சுற்றுலா தலங்களுக்கு. Thanks giving holiday முடிஞ்ச அடுத்த நாளே லாரி அவரோட சூப்பர் மார்க்கெட்ல இரவு ஒர்க் பண்ணி முடிஞ்சு வீடு திரும்புறாருங்க. வீட்டுக்கு வந்த லாரி சாப்பிட்டு அவரோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கவும் ஆரம்பிக்கிறாருங்க. ரெஸ்ட் எடுத்த சில மணி நேரத்திலே என்ன யோசிச்சாரு அப்படின்னு தெரியலங்க. திடீர்னு வீட்டு கதவை திறந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு தகவல் ஒண்ணு சொல்லிட்டு எதுவுமே பேசாம செப்பல் கூட போடாம அந்த கடும் பனியிலையும் ரோட்ல தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருக்காருங்க. என்னடா தன் மகன் இப்படி ஓடுறானே அப்படின்னு சொல்லிட்டு தன் அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலீங்க. அவங்க அம்மா கார் சாவியை எடுத்து காரை ஸ்டார்ட் பண்ணி மகனை பின்தொடரலான்னு போயிருக்காங்க. அந்த ஒரு கடும் குளிர்ல எங்க போனார் அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லைங்க. திடீர்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு யோசனை, தன் மகன் அந்த நோஃபில்ஸ் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட்டை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோஃபில்ஸ் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட் போய் பாக்குறாங்க. ஆனா லாரி இங்க இல்லவே இல்லைங்க. சூப்பர் மார்க்கெட்டும் பூட்டி கிடக்கு. பயந்து போன லாரி அவங்களோட அம்மா தன் கணவர்கிட்ட இந்த தகவலை சொல்றாங்க. தன் கணவரும் லாரி அவங்க அம்மாவும் சேர்ந்து பல இடங்கள்ல தேடி பாக்குறாங்க. லாரி கிடைக்கவே இல்லை. உடனே பக்கத்துல இருக்கிற காவல்துறைக்கு இந்த ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறையும் இந்த ஒரு தகவலை கேட்ட உடனே ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே லாரி அப்படின்ற அந்த நபரை பத்தி விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது அவங்களோட அம்மா ஒரு முக்கியமான ஒரு தகவலை காவல்துறையிட்ட சொல்றாங்க.
லாரி நல்லா தூங்கிட்டு இருந்த உடனே சடனா வீட்டுக்கு அதை திறந்த உடனே தன் அம்மா எங்கடா போற அப்படின்னு சொல்லி கேட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு லாரி, அம்மா எனக்கு அடிக்கடி ஒரு குரல் ஒண்ணு கேட்டுட்டே இருக்குமா, அந்த குரல் என்ன சொல்லுது அப்படின்னா சர்க்கரையை சாப்பிடு, அப்பனாதான் இதயம் வேகமா துடிக்கிறது நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மர்மமான ஒரு பிரம்மையான ஒரு குரல் அவர் காதுல கேட்டுட்டே இருந்திருக்குங்க. அதை அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு எங்கடா போற அப்படின்னு கேட்கும்போது செப்பல் கூட போடலையாமாங்க. வீட்டுல கார் சாவி இருந்தும் கூட பைக் சாவி இருந்தும் கூட எதையுமே எடுக்காம பயங்கரமா கதவை திறந்து வெகு வசையா அந்த ரோட்டை நோக்கி ஓடி இருந்திருக்காருங்க. காவல்துறைக்கு இந்த தகவலை கேட்டோடனே பயங்கர ஆச்சரியங்க. இருந்தாலும் லாரி அவங்க அம்மா கிட்ட உங்களோட மகன் அடிக்கடி எங்க போவார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு லாரி அவங்க அம்மா சூப்பர் மார்க்கெட்டை விட்டு எங்க பையன் எங்கேயுமே போக மாட்டான், சூப்பர் மார்க்கெட் விட்டா வீடு, வீடு விட்டா சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. அதனால சூப்பர் மார்க்கெட்ல தான் என் பையன் இருப்பான்னு சொல்லிட்டு அழுத்தமா இந்த ஒரு தகவலை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே காவல்துறை சூப்பர் மார்க்கெட் ஓனரை கூப்பிட்டு சூப்பர் மார்க்கெட்டை திறந்து உள்ள போய் அலாசி பாக்குறாங்க. எந்த இடத்துலயுமே லாரி கிடைக்கவே இல்லைங்க. சூப்பர் மார்க்கெட் சுத்தி இருக்கிற சுற்று வட்டாரத்துல எல்லா பகுதியிலையும் தேடி பாக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன், சாலை, காட்டுப்பகுதி போன்ற எல்லா பகுதியிலும் தேடி பாக்குறாங்க. ஆனா லாரி இரவு நேரங்களில் கிடைக்கவே இல்லைங்க. இரவு நேரங்கள்ல தான் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பகல் நேரங்கள்ல நல்லா தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தீவிரமா தேடியும் கூட லாரி மர்மமான காட்டுப்பகுதியில கூட கிடைக்கவே இல்லைங்க. மனநலம் பாதிக்கப்பட்டவரா இருந்தனால காட்டுப்பகுதி கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மர்மமான காட்டுப்பகுதிகள், கடல் பகுதிகள்னு சொல்லிட்டு எல்லா பகுதியிலும் தேடி பாக்குறாங்க. கடந்த ஆறு மாசமா அவங்க தேடாத இடமே கிடையாதுங்க அமெரிக்கால. எந்த இடத்துல தேடியும் கூட லாரி கிடைக்கவே இல்லைங்க. பல வருடங்கள் ஆகி கூட லாரி கிடைக்காதனால லாரியோட கேஸை மர்மமான முறையில க்ளோஸ் பண்றாங்க. இப்படியே காலங்களும் கடந்து போகுதுங்க. அப்படி இருக்கும்போது லாரி ஒர்க் பண்ண நோ ஃபில்ஸ் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட் ரெண்டாயிரத்தி பதினாறாம் காலகட்டம் மூடப்படுதுங்க, க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மூணு வருஷம் மூடப்பட்ட நிலையில இருந்த அந்த ஒரு சூப்பர் மார்க்கெட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் காலகட்டம் ஜனவரி மாசம் அந்த ஒரு பழைய சூப்பர் மார்க்கெட்டை இடிச்சு புது சூப்பர் மார்க்கெட்டை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணி தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு தொழிலாளர்கள்லாம் அந்த பழைய கடையை இடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அந்த சூப்பர் மார்க்கெட்டை இடிக்கும் போது தொழிலாளர்களுக்கு ஒரு வினோதமான காட்சி ஒண்ணு தென்படுதுங்க. அந்த கடையை இடிக்கும் போது அங்க இருந்த தொழிலாளர்கள் பன்னெண்டு அடி உயரமுள்ள ராட்சச ஃப்ரிட்ஜை நகர்த்துறாங்க. அந்த ஃப்ரிட்ஜை நகர்த்தும் போது பதினெட்டு அங்குலம், அதாவது நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் கேப்ல ஒரு உடல் கிடக்கிறத பாக்குறாங்க. அதை பார்த்த உடனே பயங்கர ஆச்சரியம் கூட. நல்லா உத்து பார்த்த பிறகுதான் தெரியுதுங்க அது ஒரு மனித உடல். சிதஞ்ச நிலையில உறைஞ்சு போய் அந்த உடல் காஞ்சு போய் கிடக்குதுங்க. அதை பார்த்த உடனே தொழிலாளர்கள் பயந்து போயிடுறாங்க. போலீஸுக்கும் இந்த தகவலை சொல்லிடுறாங்க. காவல்துறையும் ஸ்பாட்டுக்கு வந்துடுது. வந்த உடனே ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுட்டு அந்த உடலை உடல் கூராய்வுக்கு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போன பிறகு லாரியோட அவங்க அம்மாவுக்கு இந்த தகவலையும் தெரிவிச்சிடுறாங்க. உடனே லாரியோட டிஎன்ஏ எல்லாமே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி அந்த உடலையும் லாரியோட அந்த டிஎன்ஏ எல்லாத்தையும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சிங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு ஓடி போய் காணாம போன லாரியோட உடல் தாங்க அந்த உடல். லாரி கடைசியா போட்டிருந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸும் அந்த ஒரு உடல்ல இருக்கிற மங்கலான ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸும் மேட்ச் ஆயிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எல்லாமே அந்த ஒரு உடலுக்கு மேட்சான காரணத்தினால லாரியோட உடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. லாரியோட உடலையும் நல்லடக்கம் பண்ணிடுறாங்க. இந்த விசாரணையை விசாரிச்ச காவல்துறை வெளியிட்ட தகவல், லாரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஓடி போய் அந்த ஒரு நோ ஃப்ரில்ஸ் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட் பேக் சைடு போய் அந்த பன்னெண்டு அடி உயரமுள்ள ராட்சச ஃப்ரிட்ஜ் மேலே ஏறி இருக்காருங்க மறைமுகமா. அப்படி ஏறும்போது அந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கும் சுவத்துக்கும் பதினெட்டு அங்குலம் இடைவெளி தாங்க இருந்துக்கு, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி. அந்த இடைவெளியில கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருக்காருங்க. கீழே விழுந்த உடனே அந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல இருக்கிற மோட்டார் சத்தம் அதிகமா இருந்தனால லாரி என்னதான் கத்தி கூப்பாடு போட்டிருந்தாலும் கூட அந்த ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கிற மோட்டார் சத்தம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால வெளியே கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இரவு நேரங்கள்ல நல்லா மாட்டியிருக்கிற நேரத்துல யாரும் உதவிக்கு வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக கிடையவே கிடையாது. இப்படி இருந்ததுனால எனர்ஜி ரொம்பவுமே லாஸ் ஆயிருக்குங்க. தண்ணி அதிகமாக தேவைப்பட்டிருக்கு. பசி காரணமாக மூச்சு திணறி ஏற்பட்டு ரொம்ப மோசமான நிலையில லாரி இறந்திருக்காருங்க. எப்படியோ பத்தாண்டுகள் முடிவுக்கு வராத இந்த கேஸ் ஒரு வழியா முடிவுக்கு வருதுங்க. கடைசியில லாரியோட அவங்க அம்மா சொன்ன வார்த்தைகள் தான் இப்போ உண்மையா இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி லாரி வீட்டை விட்டு சூப்பர் மார்க்கெட்டும், சூப்பர் மார்க்கெட்டை விட்டு வீட்டுக்கும், அது தவிர லாரிக்கு வேற வேலைகள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சூப்பர் மார்க்கெட்டை விட்டு என்னோட மகன் வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தமாகவும் சொல்லியிருந்திருப்பாங்க. ஒரு தாயோட உள்ளுணர்வு பொய்யாகாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டுங்க. கடந்த ஒரு ஏழு வருடமாவே நோ ஃப்ரில்ஸ் அப்படின்ற அந்த சூப்பர் மார்க்கெட்ல லாரி அப்படின்ற இந்த நபர் இறந்து கிடந்திருந்தாலும் கூட அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ், வாங்க வர கஸ்டமர் எல்லோருமே அந்த கடையில வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இங்க ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் பன்னெண்டு அடி உயரமுள்ள அந்த ரெஃப்ரிஜரேட்டர்ல பொருட்களை அடுக்குவது வழக்கங்க. அப்படி அடுக்கியிருந்தாலும் கூட ஒரு யதார்த்தமா கூட அந்த இடத்துல பார்த்திருந்தா அங்க ஒரு சடலம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. யாருமே பார்க்காம ஒரு பத்து வருஷமாவே அந்த சூப்பர் மார்க்கெட்ல கஸ்டமர் வாங்கிட்டு போய் தான் இருந்திருக்காங்க. அந்த சடலத்தோட இருந்தது யாருக்குமே தெரியாது. பெரிய ஆச்சரியமா இருக்குங்க. காவல்துறை இந்த ஒரு கேஸை க்ளோஸ் பண்ணாலும் கூட இந்த ஒரு கேஸ்ல பல மர்மங்கள் மறைஞ்சுதாங்க இருக்கு. லாரிக்கு அடிக்கடி கேட்ட அந்த மர்மமான பிரம்மையான குரல் என்ன? அந்த பிரம்மையான குரல் எதுக்கு சர்க்கரை சாப்பிட சொன்னுச்சு? சர்க்கரை வீட்டுல இருந்துமே கூட ராத்திரி எதுக்கு கடும் குளிரிலும் கூட பார்க்காம லாரி தலை தெறிக்க அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாரு? சூப்பர் மார்க்கெட்டுக்கு பேக் சைடு போய் அந்த மர்மமான முறையில இறந்ததுக்கு காரணம் என்ன? மனநலம் பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட அவங்க அப்பா அம்மா ஏன் அதை சரி பண்ணலன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இதுல மறைஞ்சுதாங்க இருக்கு. லாரி எப்படி இறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு த்ரில்லிங்கான crime story சந்திக்கும் வரை நான் உங்கள் மேடி.